என்னை பொறுத்தவரை என்னை முன்னிலைப்படுத்தி நாளையும் முன்னிலைப்படுத்தி தான் நான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன் அதனால்தான் நம்ம ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சி நெஞ்சை நிவர்த்தி நான் சொல்றேன் இது ஸ்டாலின் சொல்லி தற்போது தெரிவிக்கிறத விட தற்போது தெளிக்காது ஆனால் தெளிக்க விரும்பல அந்த குறுகிய சிந்தனை எனக்கு எப்பவும் வந்ததில்லை வரவு வராது ஏன் பல்வேறு விமர்சனம் வந்தாலும் திரும்ப திரும்ப திராவிட மாடல் தான் நான் சொல்றேன் திராவிடம் தான் நமது தாய் நிலத்துக்கு தமிழ்நாடுன்னு பேசி திராவிடம் தான் நம்முடைய அன்னை தமிழ் மொழிக்கு செம்மொழி தகுதியை பெற்று தந்துச்சு திராவிடம் தான் பட்டியலின பழங்குடியினர் பிற்படுத்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு உரிமையை பெற்று தந்துச்சு திராவிடம் தான் பெண் விடுதலைக்காக போராடிச்சு பெண்களை படிக்க வச்சுச்சு திராவிடம் தான் ஏராளமான கல்லூரிகளை பல்கலைக்கழகங்களை மருத்துவமனைகளை நூலகங்களை உருவாக்கிச்சு மொத்தத்தில் திராவிடம் தான் இந்த நவீன தமிழ்நாட்டை உருவாக்கிச்சு அது இனியும் தொடரும் தொடரும் திராவிடம் தான் நாட்டோட பிற்பகுதியில் இருக்கிற மாதிரி ஆதிக்க சக்திகளோட பிற்போக்கு கும்பல்களை தலை தூக்க முடியல அதனால தான் போலிகள் தோசிகள் துணை கொண்டு எதிரிகள் பலைமுனை தாக்குதல் நடத்தி நடத்தி சோர்ந்து போறாங்க இன்னைக்கு நாம பார்க்கிற இந்த நவீன தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாளர் பேரறி அண்ணாவால தலைவர் கலைஞரால் உருவாக்கப்பட்டது தமிழ்நாடு என்றைக்கு எல்லா துறைகளும் உன்னதமான திராவிட மாடல் இந்த கொள்கை ஆட்சிக்கு உற்ற தோல் கொடுத்து உறுதுணையாக இருக்கக்கூடிய உறவாக இருக்கக்கூடியவர்கள் என்றும் தொடரணும் தொடரணும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்